அனைவருக்கும் வணக்கம். வாகன ஓட்டிகளுக்கு குட்நியூஸ். இந்தியா முழுவதும் திடீர் மாற்றம், மத்திய அரசு சூப்பரான அறிவிப்பு. இது குறித்து தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். நெடுஞ்சாலை சுங்கச்சாவடிகள் நீண்ட காலமாக வாகன ஓட்டிகளுக்கு தலைவலியாக இருந்து வருகிறது. ஒவ்வொரு முறையும் சுங்கச்சாவடிகள் வழியாக பயணிக்கும் போது வாகன ஓட்டிகள் அதிக சுங்க கட்டணம் செலுத்த வேண்டியும் உள்ளது. ஆனால் இந்த சிரமத்தை குறைக்க மத்திய அரசு ஒரு முக்கியமான முடிவை எடுத்துள்ளது. அதாவது வருடாந்திர மற்றும் வாழ்நாள் சுங்கச்சாவடி பாஸ் முறையை மத்திய அரசு அறிமுகம் செய்ய உள்ளது. இதன் மூலம் வாகன ஓட்டிகள் தொந்தரவு இல்லாத பயணங்களை மேற்கொள்ள முடியும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆம், ஒரு முறை கட்டணம் செலுத்தும் வருடாந்திர சுங்கச்சாவடி பாஸை மத்திய அரசு அறிமுகம் செய்ய உள்ளது. இதன் மூலம் நடுத்தர வர்க்கம் அல்லது தனியார் கார் உரிமையாளர்கள் இரண்டு வழிகளில் பாஸ் எடுத்துக்கொள்ளலாம். அதாவது வாகன ஓட்டிகள் பதினைந்து ஆண்டுகளுக்கு வருடாந்திர பாஸ் அல்லது வாழ்நாள் பாஸை வாங்கலாம். மூவாயிரம் ரூபாய் கட்டணம் செலுத்தினால் ஓராண்டு முழுவதும் கட்டணம் செலுத்தாமலே நீங்கள் பயணிக்கலாம். அதே போல முப்பதாயிரம் ஒரு முறை கட்டணம் செலுத்தி வாழ்நாள் முழுவதும் தேசிய நெடுஞ்சாலைகளில் பயணிக்கலாம். இந்த திட்டங்களை செயல்படுத்துவது குறித்து தற்போது சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலை அமைச்சகம் பரிசீலித்து வருகிறது. மேலும் நெடுஞ்சாலை பயனர்களுக்கு நிவாரணம் அளிக்க ஒரு கிலோமீட்டருக்கு சுங்கச்சாவடி விதி விகிதத்தை குறைப்பது குறித்து அமைச்சகம் யோசித்து வருவதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. வருடாந்திர சுங்கச்சாவடி பாஸ் அல்லது வாழ்நாள் பாஸின் நன்மைகளை பெற நீங்கள் கூடுதல் பாஸ்களை வாங்க தேவையும் இல்லை. அவற்றை ஃபாஸ்டேக் மூலமாகவே நீங்கள் பெற்றும் கொள்ளலாம். தற்போது மாதத்திற்கு சுமார் முன்னூற்றி நாற்பது ரூபாய் செலவாகும் மாதாந்திர பாஸ் மட்டுமே உள்ளது. இது ஆண்டு பயனர்களுக்கு ஆண்டுக்கு நாலாயிரத்தி எண்பது ரூபாய் வரை செலவாகும். சாலை மற்றும் போக்குவரத்து அமைச்சகம் மூவாயிரம் ரூபாயில் ஆண்டு முழுவதும் தேசிய நெடுஞ்சாலை நெட்வொர்க்கில் வரம்பற்ற பயணத்துடன் வருடாந்திர பாஸை கொண்டு வர திட்டமிட்டுள்ளது. இந்த விருப்பம் மாதாந்திர பாஸ்களை விட மிகவும் மலிவானது. எனவே வாகன ஓட்டிகளுக்கு இது ஒரு விருப்பமான தேர்வாகவும் இருக்கலாம். சமீபத்தில் மத்திய சாலை போக்குவரத்து அமைச்சரான நிதின் கட்கரி கார் உரிமையாளர்களுக்கு பாஸ்களை வழங்க அமைச்சகம் திட்டமிட்டுள்ளது என்றும் கூறியிருந்தார். நகராட்சி எல்லைக்குள் உள்ள சுங்கச்சாவடிகள் அறுபது கிலோமீட்டருக்கு குறைவான இடைவெளியில் சுங்கச்சாவடிகள் மற்றும் பிளாசாக்களில் வன்முறை உள்ளிட்ட பல பிரச்சினைகள் ஒரே இடத்தில் தீர்வை கொண்டுவர அமைச்சகம் இலக்கு வைத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. வணிக வளாகங்கள் சுங்க வருவாயில் அதிக பங்களிப்பை வழங்குகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்காம் ஆண்டில் மொத்த சுங்க வருவாயானது ஐம்பத்தையாயிரம் கோடியாக இருந்தது. இதில் தனியார் கார்களின் பங்கானது எட்டாயிரம் கோடி மட்டுமே. சுங்கச்சாவடி பரிவர்த்தனை மற்றும் வசூல் அறிக்கைகள் ஐம்பத்தி மூணு சதவீதம் பரிவர்த்தனைகள் தனியார் கார்களுக்கு கார்களாகவே கார்களானவை என்றும் தெரிவிக்கின்றன.
ஆனால் அவற்றின் பங்கு வெறும் இருபத்தொரு சதவீதம் மட்டுமே. காலை ஆறு மணி முதல் இரவு பத்து மணி வரை சுங்கச்சாவடிகளில் அறுபது சதவீதம் போக்குவரத்தில் தனியார் வாகனங்கள் உள்ளன. மேலும் வணிக வணிக வாகன விநியோகம் பகல் மற்றும் இரவு முழுவதும் சமமாக உள்ளது. சில ஆண்டுகளில் பாஸ்கள் காரணமாக வருவாய் இழப்பும் ஏற்படாது என்றும் கூறப்படுகிறது.